பண்ண போகிறது ஆட்டுக்கால் பாயா. எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆட்டுக்காலை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டே அரை டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், நாலு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், நாலு பச்சை மிளகா, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி, மூணு தேங்காய் பதையை கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ நம்ம இதை ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கசகசை, ஒரு பத்து முந்திரி சேர்த்து அரைச்சி பேஸ்டாக்கி எடுத்துடலாம். பேஸ்டாக்கி எடுத்தாச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன், அதில் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்க கரம் மசாலா ஐட்டங்களை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க ஆட்டுக்கால் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, பெப்பர் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆட்டுக்கால் பாயா நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கிளாஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு கிளாஸும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆட்டுக்கால் நல்லா வேகணும், அதுக்காக இன்னொரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ குக்கரை மூடி விட்டுடலாம். இப்போ ஒரு எட்டு விசில் வரட்டும், அப்போ தான் ஆட்டுக்கால் நல்லா வேகும். இப்போ எட்டு விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம குக்கரோட கேஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி நல்லா கலரி விட்டுடலாம். நல்லா கலரி விட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சிருக்க தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் பத்தை அரைச்ச மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குக்கரை மூடி இன்னொரு அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக விட்டுக்கலாம். இப்போ அஞ்சு விசில் வந்துடுச்சு. இப்போ கேஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடலாம். நம்மளோட ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends.